மாற்றம் ஒன்றே மாறாதது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றம் மட்டும்தான் மாறாதது. மற்றபடி எல்லாமே நம்ம லைஃப்பில் மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு செகண்ட், ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எல்லாமே மாறும். மாறாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எங்களோட லைஃப்பில் நாங்கள் இருக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு சின்னதாக ஒரு வீடு எதுவுமே கிடையாது எங்கள் லைஃப்பில். ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கான ஒரு சொந்த இடம், ஓட்டு வீடாக இருந்தாலும் நாங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது. ஏன்னா நம்மளோட உழைப்பை மட்டும்தான் நம்ம போடணும், நம்மளோட நம்பிக்கையை மட்டும்தான் அதில் கொடுக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாருமே சொல்கிறீங்க என்னோடய லைஃப்பில் இப்படி இருக்கா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரோட லைஃப்லேயுமே கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்குது. நான் இப்போ நம்ம வந்துட்டு அப்போசிட்லேருந்து நம்ம பார்க்கறதுனால அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் தோணும். ஆனால் அந்த பர்சன் கூட நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் பழகி பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்பில் என்னென்ன நடக்குதுன்னு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க லைஃப்பில் இருக்கும். அதனால் எல்லாரோட லைஃப்லேயுமே கஷ்டங்கள் இருக்குது. என்ன வேணால் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். எனக்கு வந்துட்டு பணத்தால் கஷ்டம் இருக்கலாம், அவங்களுக்கு வந்துட்டு ஒரு குடும்பத்தால் கஷ்டம் இருக்கலாம். எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் மட்டும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அது மட்டுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்துட்டு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் நம்ம உழைப்போம், அவ்வளோதான் சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு பலன் கிடைக்கும். நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்மளோட உழைப்பை போடணும், சரிங்களா? நம்ம அதை செய்யாமல் நம்ம முன்னேறவே மாட்டேங்கிறோம், நாம் வந்துட்டு வளரவே கிடையாது, நம்ம லைஃப்பில் எப்போ தான் நல்லா இருப்போம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மட்டும் இருந்தால் எதுவுமே நம்ம லைஃப்பில் நடக்காது. நம்மளால் முடிகிற வரைக்கும் நமக்கு என்னென்ன தெரியுதோ அதை வச்சு அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்ன நினைக்கிறியோ அதை ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சிக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்தால் இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக கொடுக்குமா. இது வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடுவீங்க, பட் எங்களுக்கெலாம் அப்படி இல்லை அப்படின்னு நினச்சா அதுதான் தப்பு. கண்டிப்பாக என்னோடய லைஃப்லேயுமே நிறையா கஷ்டங்கள் தான் இருக்குது. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தோன்னா அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம உழைக்கணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைனாலும் அந்த உடம்பு சரியில்லாதப்போ கூட என்னால் முடிஞ்சது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருப்பேன். இந்த வீடியோ வந்துட்டு நான் லாஸ்ட்டு டூ டேஸ்க்கு முன்னாடி மேக்கப் போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான் இது வந்துட்டு. ஸோ ப்ரைடுக்கெலாம் மேக்கப்லாம் போட்டு முடிச்சுட்டு கெஸ்ட்டாக வந்திருந்த அந்த பொண்ணுக்கு வந்து சின்னதாக ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டு விட்டோம். ஸோ இவங்க தான் எங்கள் ப்ரைடு. மேக்கப்லாம் போட்டு முடிச்சுட்டு நாங்களும் ஜூஸை குடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.